அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஷாபான் மாதம் வந்துவிட்டால் இஸ்லாமிய சமூக மக்களிடையே ஷபே பராத் தொடர்பாகவும் ஷாபான் பிறை பதினைந்து அன்று பகல் பொழுதில் நோற்கக்கூடிய நோன்பு தொடர்பாகவும் அதற்கு முந்தைய இரவில் இரவெல்லாம் நின்று வணங்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறதே, அதையொட்டியும் பல்வேறு கேள்விகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றன. இது குறித்து தெளிவான விளக்கங்கள் பல்வேறு உரைகளின் வாயிலாக கொடுக்கப்பட்டிருந்தாலும் பருவகால சந்தேகங்கள் என்று சொல்லுவார்களே, அந்த அதி அடிப்படையில் சீசன் டவுட்ஸ் என்கிற வகையில் தொடர்ந்து இது போன்ற ஐயங்கள் எழுந்து கொண்டே இருக்கிற காரணத்தால் தேவை கருதி இந்த ஆடியோ பதிவேற்றம் செய்யப்படுகிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, திருக்குரானிலோ திருக்குரானுக்கு முரண்படாத ஆதாரபூர்வமான ஹதீசுகளிலோ இந்த ஷபே பராத் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு குறிப்பிட்ட வைபவத்தை ஒட்டி நடைபெறக்கூடிய கொண்டாட்டங்களுக்கு எந்த ஆதாரங்களும் இல்லை. குறைந்தபட்சம் மார்க்கத்தின் அடிப்படை என்று இவர்கள் புரிந்து வைத்திருக்கிறார்களே, அந்த மதுஹபு நூட்களிலாவது ஷபே பராத் தொடர்பாக அந்த தினத்தில் செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகள் தொடர்பாக ஏதேனும் சான்றுகள் இருக்கின்றதா என்று தேடி பார்த்தால் இல்லை என்பதுதான் உண்மை. அதோடு மட்டுமல்லாமல் மதுஹபு நூட்களில் ஷபே பராத் சம்பந்தமாக எதிர்மறையான கருத்துக்கள், அப்படி ஒன்றை அனுசரிப்பது, கொண்டாடுவது, குறிப்பிட்ட ஒரு நாளில் மட்டும் சில வணக்க வழிபாடுகளை செய்வதெல்லாம் மார்க்கத்திற்கு முரணானவை என்ற கருத்தில்தான் ஷாஃபி மதுஹபு மற்றும் ஹனஃபி மதுஹபுடைய கிதாபுகளாக இருக்கக்கூடிய துர்ருல் முக்தார், மஹல்லி, ஃபத்உல் முயீன், யானத்து தாலிபீன் போன்ற நூட்களில் செய்திகள் வந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். அதையெல்லாம் பல நீண்ட உரைகளிலே விளக்கி இருக்கிறோம். சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் ஷபே பராத்திற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று ஒற்றை வரி செய்தியைத்தான் சொல்ல முடியும். வார்த்தையே ஷபே பராத் என்று சொல்கிறார்கள் அல்லவா, அதுவே இஸ்லாத்தோடு சம்பந்தப்படாத ஒரு நிகழ்வு என்பதற்கான ஆதாரம். ஏனென்றால் லைலத்துல் பராத் என்பதுதான் அரபி, ஷப் என்று சொன்னால் பாரசீக மொழியில உள்ள வார்த்தை. இஸ்லாமிய வணக்கமாக இருக்கக்கூடிய ஒன்று திருக்குரானிலோ ஹதீஸிலோ இருப்பதாக இருந்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி அருளப்பட்ட அந்த அரபி மொழியில் அந்த பண்டிகைக்கான கொண்டாட்டத்திற்கான பெயர் சொல்லப்பட்டிருக்க வேண்டும். இப்படி அரபி அல்லாத வேற்று மொழியில் சொல்லி இருப்பதே இது இஸ்லாத்தோடு சம்பந்தப்படாதது என்பதற்கு ஆதாரம். அதோடு மட்டுமல்லாமல் இந்த தினத்தில் நோக்கப்படக்கூடிய நோன்பு மற்றும் அந்த இரவில் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள் தொடர்ந்து பல கேள்விகள் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த கருத்தில் அமைந்திருக்கக்கூடிய அத்துணை ஹதீசுகளும் பலகீனமானவை, அறிவிப்பாளர் தொடர் அருந்து போனவை. சுருக்கமாக சொன்னால் மார்க்க ஆதாரமாக ஏற்றுக்கொள்ள தகுதியற்றவைகளாகத்தான் அந்த ஹதீசுகள் இருக்கின்றன.
எனவே அன்பிற்குரியவர்களே, துணை கேள்விகள் யாருக்காவது எழக்கூடிய சூழ்நிலை இருந்தால் அவர்களுக்கும் நாம் இன்ஷா அல்லாஹ் பதில் சொல்ல காத்திருக்கிறோம். எனவே சுருக்கமாக தேவை கருதி இந்த ஆடியோவை பதிவேற்றம் செய்கிறோம். ஷபே பராத்திற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொள்ளுகிறோம். அல்லாஹ் சத்திய இஸ்லாத்தை அதன் தூய வடிவில விளங்கி செயல்பட்டு அதற்குரிய நன்மைகளை பெறக்கூடிய நன்மக்களாக ஆகுவதற்கு எனக்கும் உங்களுக்கும் நல்ல வாய்ப்புகளை வழங்குவானாக. வாஹிர் தவானான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.